2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னு ஒரு பக்கத்தில் பார்க்கிறோம். அவர் வந்து நிறைய பொருளாதார வசதியை இப்பவே கொடுத்துட்டு இருப்பார். நல்ல ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார். நிறைய பேருக்கு வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எனக்கு ஒரு கடன் உதவி வேணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணினா அவங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். ஏற்கனவே கடன் சூழல்ல இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவர்கள் அந்த கடன்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் ஒரு வாய்ப்பாக அவங்களுக்கு அமையும். அந்த குரு பகவான் வந்து செவ்வாயை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு வந்து இவர்களுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் போக்கும். அதே மாதிரி இவங்களுடைய மூணாவது ராசிக்கு அதிபதியான சுக்கிரன். இந்த துலா ராசிக்கு ஏன் இவ்வளவு யோகம் அப்படின்னா ராசிக்கு அதிபதியே சுக்கிரன். இந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி. ஆகவே ஒரு இந்த சுக்கிர பகவான் வந்து இவர்களுக்கு காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானத்துல வருஷ துவக்கத்திலேயே அமைகிறார். அதனால ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளம். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபாரின் போகணும், அங்க வந்து என்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும். ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்காங்க, நாடகத்துறையில் இருக்காங்க, வேற கலைஞர்களா இருக்காங்க, இவர்களுக்கெல்லாம் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய கூடி வரும். அவர் துளாராசி வியாபாரியா இருக்காரு. அவங்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா ஒரு நியூ அக்ரிமெண்ட்ஸ்ல கையெழுத்து போடக்கூடிய யோகம், பிசினஸை டெவலப் பண்ணக்கூடிய யோகம், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். 9ஆம் இடத்துல குருன்னு சொல்றது மட்டும் இல்லாமல் அது புதனுடைய வீடாக இருப்பதனால கல்வி ஞானம், அது வெறும் கல்வியாக இல்லாமல் அந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சு படிக்கக்கூடிய யோகம் உண்டு. கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு உடல்நல பிரச்சனை இருக்குன்னா அது பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. நிறைய நன்மைகள் நடக்கும்போது ஏதோ ஒரு சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி வந்து சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஆண்டு ஏதாவது ஒரு மாற்றத்தை இவர்கள் சந்தித்தே தீரணும். எப்படி கேட்டீங்கன்னா திருமணமாகி இன்னொரு இடத்துக்கு போகிறது, அதனால வரக்கூடிய மாற்றம், இல்லை ஹையர் எஜுகேஷனுக்காக ஃபாரின் போகிறது, அங்க ஒரு புதிய சூழல் அப்படின்னு சில மாற்றங்களை இவர்கள் சந்திப்பார்கள். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை அவங்க வளர்த்துக்கிட்டாலே போதும், இந்த ஆண்டு அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ நல்ல பணவரவு, வாழ்க்கை வசதி பெருகக்கூடிய ஒரு ஆண்டுமா இந்த ஆண்டு. அவர்கள் யாரை வழிபடணும்னா பிரத்தியங்கரா தேவியை வழிபட்டால் வாழ்க்கை நல்லா இருக்கும்.